இப்படி போறவங்க இப்படி போவாங்க நேரா.
பைக்கு பைக்
நடுவில் மட்டும் அப்படியே கோயிலில் ரூட்டிங்.
இல்லைம்மா, இப்படிம்மா ஒரு 6 அடி வச்சுக்கோங்க. 6 அடிக்கு போஸ்ட் பண்ணிட்டா ஒரு வழி இருக்கும் அவங்க உள்ள போறதுக்கு, ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும்.
அப்பா, அது ஒரு ஸ்டிக்கு மேலே ஒரு மோல்டாக இருக்கும்ல. ஸ்லோ, அவ்வளோதான். நான் தான் சொன்னேன் நேற்று.
கண்ணாமண்ணான்னு எல்லாரும் போய் இடிச்சுட்டு
இப்போ டூ வீலரே ஏற்றி வந்து அங்கே நிப்பாட்டுவாங்க. ஓ, ஹோட்டல் வந்துருக்குல்ல இங்கே.
நிப்பாட்டுறது இல்ல.
இல்லைண்ணே, இல்லை, இங்கே ஹோட்டல் வந்தாலும் ஹோட்டலில் வந்து நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டுவாங்க.
இங்கேயே ரெடி பண்றேன். நம்ம அது இதெல்லாம் என்ன இது அப்படியே ஓப்பனாக தான் இருக்குமா? ஓப்பன்
இது ஓகே. Mannargudi பேருந்து நிலையம், Mannargudi மேலே கீழே கராஜ்.
இது மாற்றி விட்டுருங்க.
பெருந்தலைவர் காமராஜர். பார்த்துக்கலாம். பேருந்து நிலையங்கிறது அது ஸ்கொயராக போயிடும். ரெண்டுக்கு ரெண்டு இல்லை, ரெண்டுன்னா 20 30 போடும்.
இல்லை, அவனுங்க ஓரளவுக்கு இது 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 நீ இந்த அளவு நீ கொடுத்துட்டீங்கன்னா அவன் இது எவ்வளோ அகலம் பார்க்கலாம்.
இல்லை, நேற்று காலையில்
இந்த இதெல்லாம் இது 2 அடி இருக்கும்.
இதுதான் 2 அடி இருக்கணும்.
Mannargudi க்கு
இது 2 அடி வேணும்.
இது 2 அடி இருந்ததுன்னா அவன் வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அவன் அட்ஜஸ்ட் பண்ணிப்பான்.
திருப்பதி தஞ்சாவூர் வரைக்கும் வராங்க.
ஆமாம்,
2.5 வேணும், 1.5 போதுமா?
இங்கிருந்து வரணும்னா அங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் போட்டுடுறாங்க.
இல்லை, ரெண்டுங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குங்க.
இல்லை இல்லை, இதுதான் 2 அடி.
அதனால தஞ்சாவூர்.
இதை பாருங்க,
1.5 அடி.